நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கறது கண்களில் இருக்கிற கோளாறுகள் தீர்றதுக்கு ஆகவும் பார்வை இழந்த கண்களில் ஒளியை பெறுவதற்காகவும் ஓத வேண்டிய ரெண்டு பதிகங்கள். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இடது கண்ணில் இருக்கிற இடர் நீங்குவதற்கு நம்ம பாட வேண்டிய பதிகம். சுந்தரப்பெருமான் வந்து ரெண்டு கண்களையும் இழந்து காஞ்சிபுரத்துக்கு போய் ஏகாம்பரநாதரையும் காமாட்சி அம்மையையும் வழிபட்டு இடது கண்ணை பெற்றார். இந்த பதிகத்தில் இருக்கிற பதினோரு பாடல்களையும் படிக்கிறதுனால கண்களில் இருக்கிற கோளாறுகள் எல்லாமே நீங்கும். பார்வையில் இழந்த கண்கள் எல்லாமே ஒளியை பெறும். மங்கலான பார்வையாக இருக்கிறது சரியாகும். கண் நோய் எல்லாமே தீங்கும். குறிப்பாக இடது கண் பார்வை கிடைக்கும். மீண்டும் நான் சொல்லிக்கிற விரும்புகிறேன், எல்லா திருமுறைகள் பாடல்களும் பண்ணோட பாடுறதுக்கும் ராகத்தோட பாடுறதும் முறையாக இருக்குது. ஆனால் பண்ணாவும் ராகத்தோடையும் பாட தெரியாத மக்களுக்கும் போய் திருமுறைகள் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் இதை படித்து தான் உங்களுக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இதை படித்து பயன்பெறணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். பதிகத்துக்கு போகலாம். பதிகம் பாடப்பட்ட ஊர் வந்து கச்சி ஏகம்பம். இறைவருடைய பேர் வந்து ஏகாம்பரநாதர், அம்மையுடைய பேர் வந்து காமாட்சி அம்மன். பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். ஆலம்தான் உகுந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏலவார் குழலால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலக்காலனைக் கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. உற்றவர்க்கு உதவும் பெருமானே ஊர்வதொன்றும் உடையான் உம்பர்கோனே பற்றினார்க்கு என்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவி கொண்டானே அற்றமில் புகழால் உமை நங்கை ஆதரித்து வழிபடப் பெற்ற கற்றவார் சடைக் கம்பன் எம்மானை காணக் கண்ணடியேன் பெற்றவாறே. திரியும் முப்புரம் தீப்பிழம்பாக செங்கண் மால்விடை மேல் திகழ்வானை கரியின் ஈர் உரி போர்த்து உகந்தானை காமனை கனலா விழித்தானை வரிகொள் வெல்வளையால் உமை நங்கை மருவி ஏத்தி வழிபடப் பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காணக் கண்ணடியேன் பெற்றவாறே. குண்டலம் திகழ் காது உடையானை கூற்று உதைத்த கொடுந்தொழிலானை வண்டு அலம்பும் மலர் கொன்றையினானை வாலரா மதிசேர் சடையானை கொண்டையம் தடங்கண் உமை நங்கை கெழுமி ஏத்தி வழிபடப் பெற்ற கண்டம் நஞ்சுடைக் கம்பன் எம்மானை காணக் கண்ணடியேன் பெற்றவாறே. வெல்லும் வெண்மழு ஒன்று உடையானை வேலை நஞ்சு உண்ட வித்தகன் தன்னை அல்லல் தீர்த்து arul செய்ய வல்லானை அருமறை அவை அங்கம் வல்லானை எல்லையில் புகழால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காணக் கண்ணடியேன் பெற்றவாறே. திங்கள் தங்கிய ஜடை உடையானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குலை காது உடையானை சாம வேதம் பெரிதும் முகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. விண்ணவர் தொழுதேத்த நின்றானை வேதம்தான் விரித்து ஓதவல்லானை நன்னினார்க்கு என்றும் நல்லவன் தன்னை நாளும் நான் உகக்கின்ற பிரானை எண்ணில் தொல் புகழால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற கண்ணும் மூன்றுடைக் கம்பன் எம்மானை காணக் கண்ணடியேன் பெற்றவாறே. சிந்தித்து என்றும் நினைத்தெழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை பந்தித்து வினைப்பற்று அறுப்பானை பாலோடு ஆண் ஆஞ்சும் ஆட்டுகந்தானை அந்தமில் புகழாலுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கந்தவார் சடைக்கம்பன் எம்மானை காணக் கண்ணடியேன் பெற்றவாறே. வரங்கள் பெற்று உழல்வாள் அரக்கர்த்தம் வாலிய புறம் மூன்று எரித்தானே நிரம்பிய தக்கந்தன் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிற்கண்டனை பரந்த தொல் புகழால் உமைநங்கை பரவியேத்தி வழிபடப் பெற்ற கரங்கள் எட்டுடை கம்பன் எம்மானை காணக் கண்ணடியேன் பெற்றவாறே. இயல்கள் இன்றி இமைவர் கோணை ஈசனை வழிபாடு செய்வாள் போல உள்ளத்து உள்கி உகந்து உமைநங்கை வழிபட சென்று நின்றவா கண்டு வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடித் தழுவி வழிபட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. பெற்றம் ஏறு உகந்த ஏற வல்லானை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவப்படுவானை காண கண்ணடியேன் பெற்றது என்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர்பொழில் திருநாவுல் ஆரூரன் நற்றமிழ் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவார் தாமே. திருச்சிற்றம்பலம்.
sundarar பெருமான் இந்த பதிகத்தை தான் இறைவன் மூல மேலே அன்போடும் பாசத்தோடும் பாடி தன்னுடைய இடது கண் பார்வை பெற்றார். நமக்கும் மக்களுக்கு யாருக்காவது இடது கண் பார்வையோ கோளாறு இருந்துச்சுன்னா இந்த பதிகத்தை ஆண்டவன் கிட்ட சிரத்தோட பாடி இறைவன் arul கிடைத்து எல்லா பயனும் பெற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.